அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் அரோகரா கோஷம் விண்ணதிர தற்போது இந்த சூரசம்ஹார நிகழ்வு நடந்திருக்கு. இந்த முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் எப்போது ஒரு தனி சிறப்பு தாங்க. அதில் முக்கியமாக எல்லா விழாவுமே சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் மகா கந்த சஷ்டி திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் காத்திருந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக இந்த சூரசம்ஹார நிகழ்வில் நிறைய ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. அதாவது முதலாவதாக முருகப்பெருமான் சூரனை வதம் செய்ய வேல் வாங்கக்கூடிய நிகழ்வே மிக பெரும் அதிசயம்தான். அதாவது அன்னையிடம் வேல் வாங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய முகத்தில் முத்து முத்தாக வியர்வை அரும்பும் அப்படின்னு சொல்றது இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதன் பிறகு அந்த வேலை கொண்டு சூரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு நடக்கும். இதுல ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. அந்த விழாவில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நாம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடக்கலை, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட நிகழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்குது, தடங்களாக இருக்குது, எதிர்மறையாக இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுடைய இந்த சூரசம்ஹார நிகழ்வை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் தற்போது இந்த ஆண்டினுடைய கந்த சஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி யாகசாலை பூஜையோடு தொடங்கியது. இது முதல் பக்தர்கள் பலரும் விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தாங்க. இந்த கந்த சஷ்டி விழா தொடங்கியது முதல் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்துட்டு வந்தது. இந்த நிலையில திருச்செந்தூர் கந்த சஷ்டி விழாவினுடைய சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் தற்போது நடந்திருக்கு. மாலை 4:30 மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளினார். அதே போல கடற்கரையில சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வான சூரசம்ஹாரம் வெகு சிறப்பாக கோலாகலமாக பக்தர்கள் விண்ணதிர அரோகரா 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 என்று சொல்ல இந்த நிகழ்வு நடந்திருக்கு. சூரசம்ஹாரத்தை காண்பதற்கு உள்ளூர் மட்டும் இல்லாம வெளியூர்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தாங்க. மக்களுடைய பாதுகாப்பு கருதி கடற்கரையில தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியை ஒட்டு திருச்செந்தூர்ல 4000க்கும் மேற்பட்ட காவலர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த சூரசம்ஹாரம் தற்போது வெகு கோலாகலமாக கடல் அலை என பக்தர்களுடைய கூட்டத்துல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக மயில்கள் நிறைய திருச்செந்தூரில் இருந்தது அப்படின்னும், சாதாரணமாக திருச்செந்தூரில் மயில்கள் இருக்கும், அதிலும் முருகனை காண்பதற்காக இந்த மயில்கள் கோபுரத்தின் மீது ஏறி பார்த்தது, மயில்கள் இருந்தது அப்படின்னு இந்த சம்ஹார நிகழ்வின் போது நிறைய பக்தர்கள் மயில்களை பார்த்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக முருகனை காண்பதற்காக தான் இந்த மயில்கள் வந்திருக்கு, சம்ஹார முருகனை காண்பதற்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் இருந்திருக்கு. அப்படி இந்த சூரசம்ஹாரமானது இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. குறிப்பாக அசுரனை அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராணங்கள் வழியாக நிறைய கதைகளும் நிறைய விஷயங்களும் சொல்கிறாங்க. அதாவது வெவ்வேறு கடவுள் அவதரித்த காரணங்களே அசுர சக்தியை அழிக்கத்தான் அப்படிங்கிறது பல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சூரசம்ஹாரம் என்பது அசுரவதம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். கருவில் உதிக்காத ஒருவனால தான் தான் மரணம் அடைய வேண்டும் அப்படின்னு வரத்தை ஈசனிடம் சூரபத்மன் பெறுகிறாரு. ஈசனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்த முருகப்பெருமான் தேவர்களையே நடுங்க வைத்த சூரபத்மனை ஏன் அழிக்காமல் தன்னோடு வாகனமாக மாற்றிக்கொண்டார் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்யாமல் தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் இருக்கக்கூடிய உறவுதான் அப்படின்னு சொல்றாங்க. சூரபத்மன் அரக்கனாக பிறப்பெடுப்பதற்கு முந்தைய பிறவியில தக்ஷன் என்ற அரசராக வாழ்ந்தாராம். அதே போல தட்ச மகாராஜாவினுடைய மகள் தான் தாட்சாயணி. ஈசனை காதலித்து திருமணம் செய்த தாட்சாயணியை அவமதித்ததால தக்ஷன் வளர்த்த யாகத்திலே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாக தாட்சாயணி தான் தன்னுடைய அடுத்த பிறவியில் பார்வதி தேவியாக அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை தான் சிவபெருமான் மணந்தாரு. சிவசக்தியினுடைய தீப்பொறியிலிருந்து உருவானவர் தான் முருகப்பெருமான். அந்த வகையில தட்சனாக பிறந்த சூரபத்மன் முருகனுடைய தாத்தா முறை வேண்டும். அது மட்டும் இல்லாம பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு அளித்தது சக்திவேல் மட்டுமல்ல, ஞானவேலும் கூட. இதனால தான் போரில் சூரபத்மன் பலவிதமான மாயங்களை செய்த போது மேலும் சக்கரவராக பறவையாக மாறி நடுக்கடல்ல மாமரமாக உருமாறி நின்ற போது அவரை அழிக்காமல் சேவலாகவும் மயிலாகவும் இரண்டாக பிளந்தார் அப்படின்னும், சேவல் நான் என்றால் செருக்கையும் மயில் எனது என்ற பெருமையும் தர்க்கத்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த புராணங்களை தாங்கி நிற்கிறது இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சஷ்டி விரதம் மேற்கொண்டா துன்பங்கள் நீங்கும், வேலை வாய்ப்பு பெருகும், கடன் தொல்லைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறை சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறவங்க கவலைகள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடும், பிள்ளை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கைங்க. அந்த வகையில் இந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. குறிப்பாக 6 நாட்கள் விரதம் இருந்து கூட வழிபாடுகள் செய்வாங்க.
அப்படி 6 நாட்கள் விரதம் இருந்ததன் பலனாக நோய் நொடி என்ற அரக்கனை நோய் எதிர்ப்பு சக்தி மூலமாக அழிக்க முடியும் என்பதுதான் மிகப்பெரிய நம்பிக்கை. எப்படி தன்னுடைய தாயிடமிருந்து சக்தியை பெற்று முருகன் சூரசம்ஹாரம் செய்கிறாரோ அதே போலவே உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தன்னுடைய தாயான செரிமான சக்தியிடமிருந்து சக்தியை பெற்று நோய்களை வதம் செய்கிறது. வெளியில முருகனுக்கும் அரக்கனுக்கும் நடக்கக்கூடிய அதே போர் தான் உங்களுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் நோய்க்கு நடக்குது. இறுதியில தோற்பது யாராக இருக்கும் என்பதை அனைவருமே அறிவோம். எனவே இந்த சூரசம்ஹார நிகழ்வு நமக்கு ஒரு மிக பெரும் சக்தியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். கந்த சஷ்டியினுடைய முதல் நாள் துவங்கி விரதம் இருக்கிறவங்க எந்த வகையில் விரதம் இருந்தாலும் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு யார் பிரசாதம் கொடுத்தாலும் அதை சாப்பிடலாம். அதே போல் குறிப்பிட்டு இந்த திருக்கல்யாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நிறைவடைந்த பிறகு அன்றைய மாலைக்கு பிறகே விரதத்தை நிறைவு செய்யலாம். ஒரு குறிப்பிட்டு இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு பூஜை செய்துட்டு தானம் அளித்த பிறகு முருகனுக்கு படைத்த நெய்வேத்திய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் சட்கோண கோலத்தில் 6 தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். அதாவது சரவண பவ என்ற 6 எழுத்திலும் தீபத்தை வைத்து வழிபட வேண்டும். கந்தனுடைய படத்துக்கு பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யலாம். மாலையில் 4:30 மணிக்கு பிறகே சூரசம்ஹாரம் நடக்கும். எனவே மீண்டும் ஒரு முறை சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கு மீண்டும் 6 தீபங்களை ஏற்றி பூஜிக்கலாம். மீண்டும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி குறிப்பிட்டு இந்த சூரசம்ஹார நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளில் நடக்கும். அதில் முக்கியமாக திருத்தணியில் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய கோபத்தை தணித்த இடம் அப்படின்னு சொல்கிறதால திருத்தணி என பெயர் வந்த காரணமாக சொல்லுவாங்க. முருகனுடைய சினம் தணிந்தது காட்சியளித்தது இந்த இடத்துல தான் திருத்தணிகை மலை என அழைக்கப்படுது. சூரனை வதம் செய்த பிறகு கோபம் தணித்து காட்சி தரும் என்பதால திருத்தணி முருகர் கோவிலில் சூரசம்ஹாரம் நடத்தப்படுவது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முருகர் கோவில்களிலுமே இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி மிக விமர்சையாக நடைபெற்றாலும் திருத்தணி முருகன் கோவிலில் முருகனை குளிர்விக்க புஷ்பாஞ்சலி செய்யப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் திருத்தணி முருகர் கோவிலில் நடைபெறக்கூடிய புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியை பார்க்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிவது வழக்கம். அப்போது 1000 தன்னுடைய பூக்களை கொண்டு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கமாக இருக்கும். இப்படி இந்த சூரசம்ஹார நிகழ்விற்கு பிறகு ஏராளமான விஷயங்கள் இருக்குங்க. முக்கியமாக 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட நம்மளால் பார்க்க முடியும். இப்படி இந்த சூரசம்ஹார நிகழ்வு தற்போது கோலாகலமாக இந்த 2025ஆம் ஆண்டில் நடந்து முடிஞ்சிருக்குங்க. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இருக்காங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரசம்ஹார நிகழ்வை பற்றியும் இந்த இடத்துல எப்படி நடக்கிறது என்கிற அனைத்து தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.